அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஆசிக் ரஹ்மான் மேலப்பாளையத்திலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, அதாவது கரூரில் நடந்த சம்பவத்திற்கு அரசியல் தரும் படிப்பினை என்ன? அதில் முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்த இருவர் இறந்துள்ளதாக தகவல் வருகிறது. நாம் எப்படிப்பட்ட மார்க்கத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறோம், நாம் எப்படிப்பட்ட தலைவரின் பின்னால் இருக்க வேண்டும் என்பதை தெரியாமல் இது போன்ற கூத்தாடிகளில், அதாவது நடிகர் விஜய் பின்னாலே செல்லும் சமுதாயத்திற்கு நாம் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. அது என்ன? நாம் அரசியல்வாதிகளை எல்லோரையும் ஒரே நிலையில் தான் வைத்துள்ளோம். எல்லோரும் தவறு செய்யக்கூடிய நிலையில தான் இருக்கிறார்கள். அதில் யார் கொஞ்சம் மக்களின் நன்மைக்காக பாடுபடுகிறார்களோ அவர்களைத்தான் நாம் ஆதரிக்க முடியும் என்ற நிலையும் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அன்று நடந்த சம்பவம் எதிர்பாராமல் நடந்ததாக இருந்தாலும் அதனுடைய பொறுப்பாளர்கள் செய்த தவறுதான் அதிகம் என்றே தெரிகிறது. ஒரு நெறிப்படுத்தப்படாத கூட்டமாகவே அதை நாம் பார்க்க வேண்டியே இருக்கிறது. அவர்களிடத்தில் இது போன்ற கேள்விகள் நீங்கள் செய்வது தவறு என்று சொன்னால் நீங்கள் ஊழல்வாதிகளை ஆதரிக்கிறீர்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் யார்தான் ஊழல் செய்யாமல் இருக்கிறார்கள் என்பதை சொல்ல முடியுமா? அன்று நடந்த விபத்தில் மரக்கிளையின் மேலிருந்து கீழே விழுந்து 1.5 வயது குழந்தையின் குடல் வெளியே வந்து மரணமடைந்துள்ளது. இதற்கு யார் பொறுப்பு? மரத்தின் கிளை மேல் ஏறி நின்றது யார்? அதனால் நம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் சில நபர்கள் அதனை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இது இஸ்லாத்தின் அடிப்படையில் நாம் எவ்வாறு எடுத்துக்கொள்வது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நல்ல ஒரு கேள்வி இது. பொதுவாக அரசியல் கட்சிகளை பொறுத்தளவுக்கு அது வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து சம தூரத்தில் வச்சு தான் பார்க்குறோம். நம்ம அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலையும் அவங்களுடைய அந்த கூட்டணி மாற்றங்களை பொறுத்தளவுக்கு அது கண்டிப்பாக மாறுபடக்கூடியதாகவே இருக்கிறது. நம்ம இன்னைக்கு திமுகன்னு சொன்னோம்னா திமுக நாளைக்கு பிஜேபியில் சேருமா சேராதா அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது. என்ன வேண்டாலும் நடக்கலாம். இன்னைக்கு அதிமுக பிஜேபி கூட்டணியில சேர்ந்திருக்கு, நாளைக்கு அவங்க வந்து அதை விட்டு வெளியேறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இப்படி என்ன வேண்டாலும் நடக்கலாம் என்ற சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த தேர்தல் நேரத்துல யார் முஸ்லீம்களுக்கு ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பார்கள், அதாவது பிஜேபிக்கு மாற்று அணியில யார் இருக்கிறார்கள், இதுதான் பிரதானமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது பொதுவாக முஸ்லீம்களை பொறுத்தளவுக்கு. அப்ப இது ஒரு கான்செப்ட். ரெண்டாவது, அரசியலை பொறுத்தளவுக்கு ஊழல் செய்யாதவர்கள் யார் இருக்கிறா அப்படின்னு கேட்கிறோமா இல்லையா? கண்டிப்பா ஊழல் செய்யாதவங்க யார் இருக்க முடியும்? எல்லாருமே ஊழல் செய்யக்கூடியவங்க தான். ஆனா சினிமா நடிகர்ல ஊழல் செய்யாதவங்க யார் இருக்கிறா? எல்லாரும் ஊழல் செய்யக்கூடியவங்க தான். என்ன ஊழல்? அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரியை ஒழுங்கா கட்டாம மக்களை ஏமாத்தி பிழைக்கக்கூடிய கூத்தாடி சிறையில தோன்றி என்னது பல லட்சங்களை பல கோடிகளை வந்து வருமானமாக பெற்றுக்கொண்டு மக்களுக்கு எந்த விதமான நல்லதும் செய்யாமல் வாழக்கூடிய ஒரு ஜென்மமாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரியை ஒழுங்கா கட்டுறாங்களா? மக்களுக்கு செய்ய வேண்டிய அவங்க வாங்குற சம்பளத்துக்கு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்கிறார்கள்? விதிவிலக்கா ஒரு சில பேர் இருக்கலாம். ஆனா இதையெல்லாம் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ரெண்டாவது, இந்த கரூர்ல நடந்த சம்பவம் வந்து எல்லாருமே பேசிட்டாங்க. அது சம்பந்தமாக பலரும் அது சம்பந்தமாக விரிவாக பேசியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இதுல முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, அதாவது விஜய் அவர்களை பொறுத்தளவுக்கு அரசியல் என்ற வட்டத்தை தாண்டி ரசிகர்கள் என்ற வெறியர்கள் தான் அங்கே கூடியிருக்கிறாங்க. அரசியல் என்ற வட்டத்தை தாண்டி ரசிகர் என்ற வெறியர்கள், இது வந்து இன்றைக்கு நேற்று உள்ள விஷயம் கிடையாது. எம்ஜிஆர் காலத்திலிருந்து அந்த ரசிகன் என்றாலே ஒரு வெறியர்களாக மாறக்கூடிய, இன்னைக்கும் பல பகுதிகளில் வந்து ஏடிஎம்க்கு ஓட்டு போடுவாங்க. ஏன் போடுறாங்க அப்படின்னா எம்ஜிஆர் செத்து பல வருஷங்கள் ஆச்சு, ஆனா இன்னமும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறாருங்கிற ஒரு அந்த சினிமாவுல தோன்றி அவர்களுக்கு வந்து என்னது ஒரு வீரத்தையும் ஒரு தீரத்தையும் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை காட்டிட்டு போன காரணத்தினால இன்னமும் எத்தனை பேர் போய் கேன்வாஸ் பண்ணி எவ்வளவுதான் சொன்னாலும் எம்ஜிஆர் செத்துட்டாருன்னு சொன்னா கூட எப்ப செத்தாருன்னு கேட்கக்கூடிய மக்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப அப்படி வந்து இருக்கக்கூடிய வெறியர்களாக இருக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இந்த வெறியர்கள்னாலதான் கரூர்ல நடந்த அந்த அசம்பாவிதம் நடந்ததுக்கு முக்கியமான காரணம். விஜயை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? பெரிய கடவுளா அல்லது பெரிய மகானா பெரிய புனிதனா? ஒண்ணும் கிடையாது. சினிமா கூத்தாடி, சினிமாவுல தோன்றி காசுக்காக நடித்து விட்டு செல்லக்கூடிய ஒரு படம் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் செலவழிக்கிறாங்க. அப்படி என்ன நினைக்கிறீங்க? அவங்களுடைய அரசியல் மேடைகளில் பேசக்கூடிய பேச்சுகளை பார்த்தீங்களாக்கு எவ்வளவு தடுமாற்றங்கள், எவ்வளவு உளறல்கள், எவ்வளவு வந்து ஒரு தமிழ் மொழியை உச்சரிக்கிறதுல எவ்வளவு தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஒண்ணு கிடக்க ஒண்ணு உளறாங்க, பேசுறத மக்களுக்கு புரியாத வகையில பேசுறாங்க. பாக்குறீங்களா இல்லையா நீங்க? ஆனா சினிமாவில வந்து என்னது எழுதி கொடுக்கப்பட்டு அது முறையாக மனனம் செய்யப்பட்டு இப்படித்தான் பிம்பங்களை ஓட்டி கொண்டிருக்கிறாங்க. இப்போ ஒரு வருஷத்துல எடுக்கப்படக்கூடிய 2.5 மணி நேரம் படம் என்பது இவங்களுக்கு என்ன செய்யுது, ஒரு பெரிய வந்து ஒரு தலைவனாகவும் பெரிய ஒரு கடவுளாகவும் காண்பிக்கப்படுகிறார்கள். இது வந்து ஒரு மாயை இது. ஆனா நிஜ வாழ்க்கையில யதார்த்த வாழ்க்கையில என்ன, இன்னைக்கு கரூர் நடந்த சம்பவத்துக்கு நேரடியாக சென்று ஆறுதல் சொன்னாரா அவர்களை சந்தித்து? ஆனா படத்துல பாருங்க, முன்னாடி வந்து நிற்பாரு. ஒரு பிரச்சனை என்றால் முன்னாடி வந்து நின்று சண்டை போடக்கூடியவராக, மக்களை பாதுகாக்கக்கூடியவராக, மக்களுக்கு ஒரு தீங்கு என்றால் களத்தில் நிற்கக்கூடியவராக சினிமாவில் காட்டுவாங்க. ரியல் வாழ்க்கையில அது இல்லைங்கிறது ஆகிப்போச்சு. கரூர்ல நடந்த சம்பவத்துல ரியலாக நடந்த விஷயத்துல ஆனா ஸ்பாட்லயே இல்ல ஆள் எஸ்கேப் ஆகி சென்னைக்கு போயிட்டாங்க. சென்னையில போய் ஏர்போர்ட்ல இறங்கி செல்ஃபி எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு செய்தியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதனால அந்த அரசியல் கட்சிகளை பொறுத்தளவுக்கு அது சம தூரத்துல வச்சு பார்க்கணும். அது யாருக்கு நீங்க ஓட்டு போடுறீங்களோ அந்த நேரத்துல உள்ளது. ஆனா அந்த சினிமா வெறியர்களா இருக்கிறாங்களா இல்லையா, இவர்களால தான் பல இடங்கள்ல பல பிரச்சனைகள் வருவதற்கு காரணம். அந்த கட் அவுட்டுக்கு பாலை ஊத்துறதுல இருந்து அபிஷேகம் பண்ணுவதுல இருந்து 2000 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு சினிமா வந்து எதை போட்டு விட்டுருவாங்க. ஒரு பொங்கல் வந்து விட்டாலும் ஒரு தீபாவளி வந்துட்டாலும் தமிழக திரையுலகில் முதன் முறையாக போட்டு விட்டுருவாங்க. 3 மாசத்துல என்ன டிவியில போட்டு விட்டுருவாங்க. இதுக்கு போய் 2000 ரூபா 3000 ரூபா டிக்கெட் எடுத்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு படமும் விளங்காம ஒண்ணு விளங்காம கூத்து கும்மாளம் அடிச்சுக்கிட்டு என்னதை விசில் அடிச்சு கைதட்டி கொண்டு இப்படியான ஆரவாரம் செய்து அலக்களம் எனது அமர்க்களம் செய்யக்கூடியவர்களா என்ன செய்யறாங்க இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களைத்தான் மாற்றணும் முதல்ல. அதுல அந்த முஸ்லீம்கள் வந்து இந்த ரசிகர்களா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்களா இல்லையா, இதை காட்டிக்கு ஒரு வெட்கக்கேடு எதுவும் கிடையாது. ஒரு யாருக்கு வந்து ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட ரசிகராக இருக்கக்கூடாது, ரசூலுல்லாவை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ரசூலுல்லாவுடைய வழியை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோவர்ஸாக தான் இருக்கணுமே ஒழிய சும்மா ரசிகனா இருந்துட்டு மாற்றம், ரசிகனா இருக்கக்கூடியவங்க வந்து பின்பற்ற மாட்டாங்க. அதுல வந்து என்ன செய்ய மாட்டாங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனா ஃபாலோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தளவுக்கு முழுமையாக ஃபாலோ பண்ணக்கூடியவர்களாக முஸ்லீம் இருக்க, ஒப்பற்ற தலைவராக, மாபெரும் சீர்திருத்தவாதியாக, அறியாமை இருளை போக்கி நேர்வழி என்ற வெளிச்சத்தை கொண்டு வந்த மாபெரும் தீர்க்கதரிசியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க. அவர்களை பெற்றுக்கொண்ட அந்த சமுதாயம் என்னது, தருதலைகளின் பின்னாடி தற்குறிகளின் பின்னாடி சென்று கொண்டு வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இங்க போய் செத்தாங்கட சொர்க்கத்துக்காக போயிருவாங்க இவங்க.
போக மாட்டாங்க. அப்ப நல்லா தெரியுது, இது வந்து ஒரு கூத்தாடிகளின் பின்னாடி கூடக்கூடிய கூட்டம். ரெண்டாவது, நீங்க நல்லா பார்க்கலாம், நீங்க பல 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 அந்த சமூக வலைதளங்கள்ல பலரும் எழுப்பப்பட்ட கேள்விகள் தான். அதாவது 12 மணிக்கு ஸ்பாட்டுக்கு, 12:45க்கு ஸ்பாட்டுக்கு வர வேண்டிய ஆள் வந்து ஃபோக்கஸ் ரேட்லாம் கட்டி வச்சு 7:45க்கு வரக்கூடிய அவசியம் என்ன? 7:45க்கு வந்து அங்கே கிரௌடு என்னவா இருக்கும்? பல ஊர்கள்ல இருந்து மக்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தை வந்து அதை கட்டுப்படுத்துறதுக்கோ, அதை வந்து ஒருங்கிணைப்பதற்கோ, அதாவது ஆர்கனைஸ் பண்ணுவதற்கோ சரியான வழிகாட்டிகள் இல்லை. நீங்க பார்க்கலாம், நம்ம இதை காட்டிக்கு மக்களை கூடக்கூடிய கூட்டங்களாக இருந்தாலும் அது முறையாக நெறிப்படுத்தி வாலண்டியர்ஸ் ஏற்படுத்தி அது எவ்வளவு எவ்வளவு அழகா செஞ்சுட்டு போறோம் நம்ம. ஆனா இப்படியெல்லாம் இல்லாம ஒரு கட்டுக்கடங்காத ஒரு வெறியர்களை வைத்துக் கொண்டு காவாலித்தனம் பண்ணக்கூடிய, என்னது சமூகத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய, பொது சொத்துக்களை சேதம் விளைவிக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு தொண்டர் படைகளை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி என்ன செய்யறாங்க, கூட்டம் கூட்டி பெரிய அலப்பறை பண்ணிட்டு போயிட்டாங்க. 41 உயிர் பலி போனதுதான் மிச்சம். இது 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 வந்து இப்ப வந்து விஜயனுடைய அரசியலுக்கே பெரிய பின்னடைவாக ஆகிப்போச்சு. விஜய் அடுத்து அடுத்து என்னது அடுத்த கட்ட முயற்சிக்கு வருவது, தலை தூக்குவது என்பது பெரிய அளவுக்கு என்னது ஒரு தடைபட்டு போயிருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். ரெண்டாவது, விஜயனுடைய உண்மை முகத்தையும் மக்களுக்கு காண்பிக்கக்கூடிய இப்ப பிஜேபி தான் முழு சப்போர்ட்டா இருக்கு விஜய்க்கு. மற்ற எல்லாருமே என்ன செய்யறாங்க, விஜய் மேல தவறு இருக்கிறது, அவர் செஞ்சது தப்பு எல்லாம் சொல்லக்கூடிய நேரத்துல பிஜேபி காரங்க தான் ஆதரிக்கக்கூடியவர்களாக, அவரை அரவணைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இதுல இருந்து எல்லாம் நமக்கு ஒரு வெளிச்சத்தை காட்டியிருக்கிறான். ஆனா 41 உயிர் இழந்தது என்பது ஒரு பெரிய ஒரு இழப்பு. ஆனா அதற்கு வந்து இந்த கட்சிகள், அதாவது அரசாங்கம் என்ற அடிப்படையில சில உதவிகளை செஞ்சிருக்கிறாங்க. பொதுவா வந்து திமுக உதவிகளை செஞ்சிருக்கிறாங்க, உடனடியாக ஸ்பாட்டுக்கு களத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆனா இவங்க யாருமே அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள், முதல் கட்ட தலைவர்கள் யாருமே களத்துல இல்லை. இப்படியான ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த இஸ்லாமிய சமுதாயம் அரசியல் நேரத்துல உங்களுக்கு யார் ஆதரவா இருக்கிறாங்க, உங்களுக்கு யார் நெருக்கமா இருக்கிறாங்க, உங்க சமுதாயத்திற்கு யார் வந்து சேவை செய்வாங்க, பாடுபடுவாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு திமுக நம்ம சொல்லிட முடியாது, அதிமுக நம்ம சொல்லிட முடியாது, யாரையும் நம்ம சொல்லிட முடியாது. அந்த நேரங்கள்ல நமக்கு எது சூட்டா இருக்கிறதோ, யார் நமக்கு வந்து நம்மளுடைய பொது எதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு எதிராக நின்று களமாடுகிறார்களோ அவர்களோடு நம்ம அந்த ஓட்டு போடுறதை மட்டும் களமிறங்கி பிரச்சாரம் பண்ணுவதோ அந்த மாதிரி இல்லாத வகையில ஓட்டு போடுற அளவுல நம்ம நின்று கொள்வோமே ஒழிய இதை ஒரு விஷயமா நம்ம கவனத்தில் கொண்டு இந்த ரசிகர்களாக, இந்த சினிமா ரசிகர், சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னாடி ரசிகர்களாக அவனுக்கு வந்து அந்த காலத்துல சொன்னாங்க, உயிர் மண்ணு, உடல் மண்ணுக்கு உயிர் ரஜினிக்கு அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒரு வெறித்தனமானவர்கள் இருந்தார்கள். இப்ப விஜய் அப்படி இருக்கிறாங்க. விஜயை காட்டியும் டாப்ல இருக்கக்கூடியவங்களும் எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஆனா அவர்களும் சத்தம் இல்லாம இருக்கிறாங்க. இது வந்து என்னது அணில் குஞ்சுங்கிற அளவுல போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இது வந்து என்னது சமுதாயத்திற்கு பெரிய சாபக்கேடு. தமிழ்நாட்டிற்கு இந்த மாதிரியான அந்த சினிமா நடிகர்களை வந்து பெரிய அளவுல பில்டப் கொடுத்து தூக்கி விட்டு அவர்களுக்கு வந்து என்னது பெரிய கடவுள் ரேஞ்சுக்கு கொண்டு போறது என்பது இது மிகப்பெரிய ஒரு சாபக்கேடு. இதை வந்து என்ன செய்யணும், தடுத்து நிறுத்த வேண்டும். மக்களுக்கு மத்தியில பிரச்சாரத்தை கொண்டு போக வேண்டும்.
அல்லாஹ்வுடைய முஸ்லிம்களை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய ஒட்டுமொத்த வழிகாட்டியும் மனிதன் பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரைக்கும், விழித்ததிலிருந்து உறங்குற வரைக்கும் எல்லாத்திற்கும் தெளிவான ஒரு அழகான ஒரு வழிகாட்டி தந்திருக்கக்கூடிய மார்க்கத்தில் நம்ம என்ன செய்யணும், பிடிப்புள்ளவர்களாக இருக்கணும். அதுதான் நமக்கு மறுமையில வெற்றியை தரும். நம்ம மறுமையை நம்பி வாழக்கூடியவர்கள், அதுதான் நமக்கு மறுமையில வெற்றியை தரும் என்ற ஒரு செய்தியையும் சகோதரர் யார் ஆசிக் ரஹ்மான் அவங்களுக்கு பதிலாக சொல்லிக் கொள்றோம்.